நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் கிணறு, போர்வெல் மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனோட நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது தார் ரோடுக்கு நியர்லேயே வந்திருக்கக்கூடிய செம்மண் பூமிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிலம் திண்டுக்கல் மாவட்டமில் செந்துறையில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக பதினேழு ஏக்கர் நிலம் இருக்குது. இதில் ஏழு ஏக்கருக்கு தென்னந்தோப்பு இருக்குங்க. இரண்டு ஏக்கருக்கு மாமரம் இருக்குது. எட்டு ஏக்கர் தனியாக விவசாயத்திற்காக இருக்குங்க. ஆக மொத்தம் பதினேழு ஏக்கர் இருக்குது. இந்த நிலத்தில் ஒரு கிணறும் இரண்டு போர்வெல்லும் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குங்க. தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம். தார் ரோடுக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்க இது. ஃபுல்லாகவே செம்மண் பூமி. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.